நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
மறுபடியும் புல் ஃபைனான்ஸ் வண்டியா? ஆமாம் இருக்குது, nellai cars இருக்குல்ல. ஐநூறு வண்டி போட்டிருந்தோம்னால இப்போ அதே மாதிரி வண்டி வந்திருக்கு.
load vehicles அப்படின்னாலே ஒரு வண்டியில ரெண்டு வண்டியில கிட்டத்தட்ட நிறைய வண்டி வந்து பார்க்க முடியும். இல்லாத வண்டி அப்படின்னு சொல்லி எதுவுமே கிடையாது.
தொட்டி புது தொட்டி அப்படியே நங்குற மாதிரி இருக்கும் வண்டி. பழைய வண்டி எடுத்தாலும் நீட்டாக மெக்கானிக் வேலையிலேருந்து எல்லா வேலையும் பார்த்தோம்.
நெல்லை கார்ஸோட Part one நீங்க பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். இப்போ Part two வந்து பார்க்க போறோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லி பாத்தீங்கன்னா load vehicles தான் பார்க்க போறோம். load vehicles அப்படின்னாலே ஒரு வண்டியில ரெண்டு வண்டியில கிட்டத்தட்ட நிறைய வண்டி வந்து பார்க்க முடியும். உங்களுக்கு எந்த டைப் ஆஃப் வண்டி வேணும்னாலும் நீங்க நெல்லை கார்ஸை கனெக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லா கலெக்ஷனுமே இங்க இருக்கும். ஆஹ் இல்லாத வண்டி அப்படின்னு சொல்லி எதுவுமே கிடையாது.
எல்லா மார்க்கெட் உள்ள வண்டி, இருக்காத வண்டி, எல்லா வண்டியும் பண்ணிருக்கோம்.
எல்லா வண்டியுமே இருக்கும்.
சீட்டோல இருந்து டாட்டா ஐரிஸ்ல இருந்து எல்லா வண்டியும் இருக்கும்.
ஏ டு செட். அதே மாதிரி இந்த லோடு வண்டிகளுக்கு ஃபைனான்ஸ் எப்படின்னா பண்ணி கொடுக்குறீங்க?
எல்லா வண்டிக்குமே பெரும்பாலும் ஒரு ஐம்பது ரூபா எழுபது கையில் இருந்தால் போதும். இப்போ ஒரு ரெண்டு வண்டி வந்திருக்கு.
ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்கலாம்,
ஈச்சர் இருபது ஐம்பது நாற்பத்தி மூணு வந்திருக்கு. அது ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணிடலாம்.
ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்கலாம்.
ஆமாம், லெவன் டென் ஒன்று வந்திருக்கு, அது ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணிடலாம்.
ஸோ என்ன மாதிரி வண்டிலாம் இருக்குன்னு அவங்களுக்கும் ப்ராஃபைல் கரெக்டாக இருக்கணும்.
Aadhaar card, PAN card, cheque slip இருந்தாலே போதும். கரெக்டாக கொடுக்குற கேட்டாங்க. ஒரு வண்டி கொடுத்த ஒரு வண்டி கொடுத்துடலாம் ஃபுல் ஃபைனான்ஸு. ஈச்சர் இங்கே க குளித்தலை போச்சு.
ஃபுல் ஃபைனான்ஸ்ல வண்டி கொடுத்தாச்சு. குளித்தலை
அதே மாதிரி ஒரு வண்டி வந்திருக்கு. மறுபடியும் வந்து வாங்க, அந்த வண்டி ஃபுல் ஃபைனான்ஸ் போட்டு தரோம். இப்போ டாடா இருபது மாடல் ஃபுல் ஃபைனான்ஸ் வந்திருக்கு. வாங்க, வண்டி நம்ம நிறையா வந்திருக்கு. வண்டி வந்து பாருங்கள்.
மேக்ஸிமம் நம்மகிட்ட இருக்க வண்டி எல்லாமே வந்து ஆடியன்ஸ் எல்லாமே வெளியே தான் இருக்காங்க. சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் எல்லாருமே வெளியே தான், ஃபுல்லாக வெளியே வியாபாரம் தான் அதிகமாக.
ஃபுல்லாக வெளியே தான், வெளியே தான், லோக்கலில் கம்மி தான்.
சந்தோஷம். இதே மாதிரி பேரும் புகழோட அடுத்த பிரான்ச் வந்து அடுத்த அப்டேட்ல எதிர்பார்க்குறோம்.
இந்த பிரான்ச் நல்லா ஓடினாலே போதும். அந்த பிரான்ச் திறமை நல்லா வந்துருக்கு.
இல்ல இதுக்குமே மூணுக்குமே லோடு ஃபுல்லா தான் லோட் பண்ணிட்டீங்களா வண்டி எல்லாமே?
ஃபுல்லாக இருக்கு வண்டி.
ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, என்ன மாதிரி வண்டிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். Part ஒன்னோட லிங்க் வந்து உங்களுக்கு வந்து ஐகார்ட்லேயே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், எடுத்து செக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
மறுபடியும் ஃபுல் ஃபைனான்ஸ் வண்டியா? ஆமாம் இருக்குது, nellai cars இருக்குல்ல. ஐநூறு வண்டி போட்டிருந்தோம்னால இப்போ அதே மாதிரி வண்டி வந்திருக்கு. இருபத்தொன்று மாடலு, எஃப்சி இருபத்தி ரெண்டு ஏழில் இருக்குது, இன்சூரன்ஸ் இருபத்தாறில் இருக்குது. ஃபுல் ஃபைனான்ஸ் வண்டி பாருங்கள். ஈச்சர் இருபது நாற்பத்தொம்போது. அது நாலு டயர் சுமாராக வந்து நாலு டயர் புது டயர். வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. தொட்டி ஆங்க ஹைடெக் பாடி ஆங்கில வச்சிருக்கு. வண்டியை பாருங்கள், ஃபுல்லாக சூப்பராக இருக்கும் வண்டி. அந்த வண்டி இந்த வண்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் அதிகம். இந்த வண்டி இந்த செப்படி கூட காட்டுற எப்படி பாருங்க, எல்லாமே தெளிவு வண்டியில், செம தெளிவு. பாருங்க, புது டயரு, எல்லா டயரும் ஒரிஜினல் டயர் தான். இருபத்தொன்று மாடல் ஈச்சர். லைட்டு மூணு ஆறு வரும். இந்த ஒரு ஆறு இருக்கா, இந்த இருக்கா, மூணு ஆறு லைட் செட்டு உள்ள பொம்மை தொங்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல் ஈச்சரு இருபது நாற்பத்தொம்போது, ரேட்டு ஒம்பது ஐம்பது. ஃபுல் ஃபைனான்ஸ் போடலாம் அந்த வண்டி. தமிழ்நாடு எங்கேனாலும் நேரில் வந்து பாருங்கள், வண்டி பிடிக்கும். வண்டியில் எல்லா வேலையும் பார்த்துட்டு எல்லாம் கரண்டாக இருக்குது. இங்கே பார்க்க போகிற போன டிப்பர், போன வருஷம் டிப்பர் இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர், கிலோமீட்டர் அறுபத்தெட்டு தான் ஓடி இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு புது டயரு, பேக்கு நாலு டயரும் பட்டன் டயரு, நாலு டயரும் போடனா போட்டு கொடுத்துருவோம் உங்களுக்கு. டிப்பரை டயர் போட்டு தான் ஆகணும். பாருங்கள், டயர்லாம் மோசமாக இருக்கும். ஃப்ரண்டில் புது டயராக இருக்குது. நாலு டயர் போனால் போட்டு கொடுத்துருவோம். வண்டியை பாருங்கள், தொட்டினா சூப்பராக இருக்கும். லோக்கல் நம்பர், ஒரே ஓனர், எஃப்சி ரெண்டு வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸு பதினஞ்சு லட்ச ரூபா வேல்யூ இருக்குது. இன்சூரன்ஸ் வேல்யூ பதினஞ்சு லட்சம் இருக்குது, லட்சங்கள் இருக்குது. ஆனால் வண்டி ரேட் எவ்வளோ திரும்ப சொல்லுதோம் சொல்ல சொல்ல ரேட்டு சொல்ல பாருங்க. இது பார்ட்டி வண்டி விற்க விட்ருக்காங்க. ஆனால் சீட் கவர் போடாமல் இருக்குது. போடனா போட்டு கொடுத்துருவோம் உங்கள் டேஸ்ட்டுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர். இந்த வண்டி இன்சூரன்ஸ் வேல்யூ பதினஞ்சு லட்சம் ரூபா இருக்குது. நான் சொல்ல போகிற ரேட் எவ்வளோ தெரியுமா? வெறும் பன்னெண்டு லட்சம் சொல்லுவேன். பன்னெண்டு லட்சம் இன்னும் குறைச்சி கொடுப்போம். டயர்லாம் போட்டு கொடுத்துருவோம். வண்டி பாருங்க, சூப்பராக இருக்கும். இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர், போன வருஷம் டிப்பர், கம்பெனி டிப்பர், தொட்டி ஒன்றரை இன்ட்டு தொட்டி வரும். வண்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். வந்து பாருங்க, நேரில் வந்து பாருங்க, குறைச்சி கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா படா தோஸ்து இருபத் இருபது மாடல் தானடா, இருபது மாடல், ஒரே owner, single owner, first owner, I three, F C card கூட இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். டயர்லாம் ஜம்முன்னு இருக்கும். புது தொட்டி போட்டிருக்கு. வண்டி வர சூப்பராக இருக்கும். நேற்று ரெண்டு படம் சுற்றிருக்கு. நேற்று ரெண்டு படம் சுற்றி கொடுத்துருக்கு. ஒன்று விருதுநகர், ஒன்று அம்பை. அருப்புக்கோட்டை கொண்டு போயிருக்கு, அம்பை கொண்டு போயிருக்கு. ஒன்று எண்பத்தொன்று இருபது, ஒன்று எண்பது இருபத்தேழு, ரெண்டு வண்டி இருபத்தி ரெண்டு மாடல். இந்த ஒரு வண்டி தான், சீக்கிரம் வந்து எட்டு போங்க. சென்னையிலேருந்து வரலாம். செங்கல்பட்டு, சென்னை, தஞ்சாவூர், கும்பகோணம். சரியான ஃபேமஸ் ஆகிட்டோம். வண்டி தெளிவாக தான் ஃபேமஸ் ஆகும். வேலை பார்த்து கொடுக்கலாம். ஒப்பைத்த கூட பேஸ்ட் வைக்கக்கூடாது, பீஸ் போட்டு வேலை பார்த்து கொடுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபது மாடல் படம் தோசை, ஒரே ஓனர், ஐ த்ரீ. ஒரு ரேட் வந்து ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா. மேலே வந்து கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். வணக்கம், nellai cars. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் டாடா ஏசி ஹெச்டி. ஹெச்டி ரெண்டே ஓனர் தான். எஃப்சி எல்லாம் இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. உங்களுக்கு எஃப்சி காட்டி கொடுத்துருவோம். டயர் நல்லா முக்கால் கண்டிஷன் இருக்கும். தொட்டி புது தொட்டி போட்டிருக்கு. தொட்டியை காட்டும், அப்படியே பளபளன்னு இருக்கும். புது தொட்டி போட்டிருக்கு. இல்லை எல்லா வேலையும் பார்த்தாச்சு. ஹெச்டி சாதா இன்ஜின், உங்களுக்கு வேலையே வராது. வண்டி சூப்பராக இருக்கும். டயர் எல்லாமே சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டே ஓனர் தான். டாடா ஏசி ஹெச்டி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் டாடா ஏசி ஹெச்டி, ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் போன மாதம் இருக்குது. எஃப்சி காட்டி கொடுத்துருவோம். ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம் சொல்கிறோம். இந்த வண்டி பதினஞ்சு ஒரு ரெண்டு ஐம்பது போட்டு கொடுக்கலாம். தமிழ்நாடு எங்கேனாலும் இன்னும் வாங்க, குறைச்சி பேசும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டு ஒன் டாடா ஏசி, ரேட்டு மூணு இருபது. பாருங்கள், ஜனான் பிக்கப் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ஓனர் நாலு ஓனர், சாதா இன்ஜின், பேசி இன்ஜின் வந்துடும். டீசல் பதினாலு ரூபாய்க்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டி பாருங்க, இந்த கிட்டாச்சி ஏற்றுறவங்க லோக்கலில் வைக்காட்டில் ஓடுங்க, நல்ல வண்டி, சாதா இன்ஜின், மைக் செட் அடிக்க நல்லாயிருக்கும், வேலையே வராது. சும்மா பேசி இன்ஜின் வரும். சும்மா பேசி தெரியுமாயா? சாதா இன்ஜின், பேசி இன்ஜின், பழைய அந்த இன்ஜின். மைலேஜ் ஒரு லிட்டருக்கு பதினாலு கிலோமீட்டர் சுத்தமாக இருக்கும். பிக்கப்பு ஜனான் பிக்கப் டாட்டா.
பெரிய வண்டி லோடு ஏற்றிக்கலாம், இல்லை பெரிய வண்டி லோடு ஏற்றிக்கலாம். வண்டி மெயின்டெனன்ஸே வராது. இன்ஜின் சாதா இன்ஜின். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், நாலு ஓனர். உங்களுக்கு இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. எஃப்சி காட்டி கொடுத்துரும். ஒரு ரேட்டு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறோம். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சும் நேரில் வாங்க. பார்க்க போகிறது தோஸ்த், அசோகா தோஸ்து அஞ்சு போல்டு ஸ்ட்ராங் வண்டி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி இருபத்தி ஆறில் இருக்குது. உங்களுக்கு இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். நாலு டயர் மூணு முறை புது டயராக இருக்கும். டயரை காட்டும். லோடு வண்டி மெயினாக டயர் தான் நமக்கு. அதான் டயர், தொட்டி, சேஸ் நம்மளோட மூணு மெயினாக இருக்கும். எதுவும் குறைகள் இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் தோஸ்து அஞ்சு போல்ட் வண்டி ப்ளஸ்ஸு, நாலு டயர் புது டயராக இருக்கும். எஃப்சி ரெண்டு வருஷம் இருக்குது. உங்களுக்கு இன்சூரன்ஸ் போட்டே கொடுத்துருவோம். டயரை காட்டும், உள்ளே காட்டும், சாவியை காட்டும். சீட்டு எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கும் எல்லாமே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு தோஸ்து அஞ்சு போல்ட்டு, ரெண்டே ஓனர் தான். இருபத்தி ரெண்டு மாடல், எஃப்சி இருபத்தாறுல இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். நாலு டயர் புதுசாக இருக்குது. வண்டி ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறோம். நிலத்தை கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் ஒரு ஏழு லட்சம் போட்டு கொடுக்குறோம். தலைமையிலங்கனாலும் அந்த வண்டி பாருங்கள். பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் டாடா சூப்பர் ஏசி, ரெண்டு ஓனர், அறுபத்தேழு நம்பர். வண்டி வரும் சூப்பராக பெயிண்டிங் டயர்லாம் ஜம்முன்னு கேஜி சூப்பர் ஏசி வண்டி. ஒன்றரைக்கு வண்டி, ரெண்டு ரூபாய்க்கு வண்டி இருக்குது. இந்த வண்டி பார்த்து தெளிவாக இருக்கும். இந்த வண்டி எடுக்கும்போது கண்டமாக இருந்தது. எல்லா வேலையும் இப்போ டயர்லாம் போட்டு தொட்டிட்டுலாம் வேலை பார்த்து வண்டி சூப்பராக கேஜி எடுத்து அப்படி ஓட்டலாம். இன்ஜினில் கெட்டு கிட்டலாம் வேலை பார்த்து ஜம்முன்னு கேஜி வண்டி தொட்டிலாம் அப்புறம் சூப்பராக இருக்கும். இல்லை எந்த வேலையுமே இருக்காது. டயரை காட்டும், புதுசாக இருக்குது. அப்போலோ டயர், ஒரு டயர் ஐயாயிரம் ரூபா, ஐயாயிரத்தி ரூபா டயர். எல்லாம் போட்டு போட்டு ஜம்மு சீட் கவர்லாம் போட்டு உள்ளே பாரும். இல்லை வேலையும் பார்த்து விட்டாச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் டாடா சூப்பர் ஏசி மிண்டு. இது ஒரு டீசல் பதினாறு நிமிடம் கிடைக்கும். ஒரு ரேட்டு ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துரும். ஒரு ரேட்டு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் வரும். நேரம் குறைச்சி கொடுப்போம். வண்டி தெளிவாக இருக்கும், எந்த வேலையும் இருக்காது. மஹிந்திரா ஜீட்டோ ரெண்டு இருபத்தொன்று மாடலு, ரெண்டு ஓனர், எஃப்சி எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஜீட்டோ தொட்டி ஏழு லட்சம் வந்துடும். ப்ளஸ்ஸு ஜீட்டோ ப்ளஸ்ஸு ஏழாயிரம் அடி. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல், ரெண்டு ஓனர், ரேட்டு வேறு மூணு இருபத்தஞ்சு தான். மேலே தான் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. ஒரு டீசல் முப்பது நிமிடம் கிடைக்கும். டாட்டா லோடு ஏற்றலாம், ஆனால் நல்லா மைலேஜ் கிடைக்கும். ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல். தண்ணி கேன் ஏற்றிக்கலாம், முட்டாய் கம்பெனி ஏற்றிக்கலாம், நல்ல மைலேஜ் கிடைக்கும். ஓனிஸ் கண்டிலே ஓனிஸ் போய்க்கலாம். ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல் மஹிந்திரா ஜீட்டோ, ரேட்டு மூணு இருபத்தஞ்சி. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. வணக்கம். இதுதான் மஹிந்திரா பிக்கப்பு. பெரிய பிக்கப் இல்லை, சின்ன பிக்கப் இல்லாமல் நடுத்தர பிக்கப். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். வண்டியை பாருங்கள். டயர்லாம் போட்டு கொடுத்துருவோம். டயர் சுமாராக தான் இருக்கும். கிலோமீட்டர் அறுபத்தெட்டு தான் ஓடி இருக்கு. இது ஒன் பாயிண்ட் ஃபோரை காட்டும். சிட்டி ஒன் பாயிண்ட் ஃபோர் அதான் அங்கெல்லாம் கிளம்ப இருக்கும். Max city pickup city one point four. தொட்டி ஒன்பது முக்கால் தொட்டி வந்துடும். மஹிந்திரா பிக்கப்பு சின்ன வண்டிலாம் பெரிய வண்டி இல்லாமல் இருக்குது. வண்டியை பாருங்க. இதே மாதிரி செங்கல்பட்டு கொடுத்தோம். வந்து ஒன் ரெடி கேஜ் போயிட்டாங்க. அது பெரிய ஆள் வந்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு model Mahindra pickup one point four max இருக்கா? மஹிந்திரா மேக்ஸ் ஹை மேக்ஸ். ம் எப்படி இருக்கு உள்ளது? சூப்பராக இருக்கா? ரிவர்ஸ் ரிவர்ஸ் கேமராலாம் இருக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மஹிந்திரா பிக்கப்பு, ஒரே ஓனர். எஃப்சி வந்து ரெண்டு மாதம் தான். காட்டினா காட்டி கொடுத்துருவோம். காட்டினா கொடுத்தா எட்டு எட்டு ஐம்பது வரும். காட்டாமல் கொடுத்தா இருபத்தஞ்சு ரூபா குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, பாவூர்ச்சத்திரம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்திரா we fifty ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருக்கும். ஒரே ஓனர் தான். வண்டி பேசி வாயெல்லாம் வலிச்சு போச்சு. வண்டியை பாருங்கள், எவ்வளோ நேரம் பேசியிருக்கு. டயரை காட்டும்,
காமிச்சாச்சு, அந்த டயரை காமிச்சாச்சு. எங்க போயிட்டிய?
தொட்டியை காட்டும்,
ஒட்டியை தான் காமிக்கிறோம்.
தொட்டியை காட்டும், டயரை காட்டும், எல்லாத்தையும் காட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் இந்திரா we fifty வண்டி, பெரிய வண்டி, சூப்பர் வண்டி. கிலோமீட்டர் அறுபத்தேழு தான் ஓடி இருக்கு. வண்டி தெளிவாக இருக்கும். எல்லா வேலையும் பார்த்து விட்ருக்கு. வண்டியை பாருங்க, நல்லாயிருக்கும். ஃப்ரண்ட் டயரை காட்டும், சீட்டை காட்டும். சீட்டை பாரு, ராமர் பச்சை கலர் இருக்குல்ல, சீட்டை பேரா சீட்டு ராமர் பச்சை கலர் எப்படி இருக்கு? எடுத்தாலே யோகமாக இருக்கும் உங்களுக்கு.
அனைத்து.
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர், இந்திரா we fifty. ஒரு ரேட் வந்து எட்டு லட்சத்தி இருபத்தாயிரம் சொல்கிறோம். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபது மாடல் தோஸ்து, அஞ்சு போல்ட்டு, ரெண்டு ஓனர், எழுபத்தாறு நம்பர் வண்டி. ஃப்ரண்ட் ரெண்டு புது டயரு, பேக் ரெண்டு அரை கண்டிஷன். வண்டி தெளிவாக இருக்கும். இந்த வண்டி ஃபுல் ஃபைனான்ஸ் போட்டு விடலாம். வாங்க, இந்த வண்டிக்கும் ஃபுல்லாக ஃபைனான்ஸ் போடலாம். பத்து இருபது ரூபா மட்டும் கொண்டு வா, ஃபுல்லாக ஃபைனான்ஸ் போட்டு விட்ருவோம். தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் போட்டு விடலாம். ஆனால் Aadhaar card, PAN card, cheque slip, CIBIL இருக்கக்கூடாது. சிவில் இருந்தால் போட முடியாது. சொந்த வீடு இருக்கணும், லைசன்ஸ் இருக்கணும், எல்லாமே இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ரெண்டு ஓனர், அசல் தோசை, அஞ்சு போல்ட் வண்டி. ரேட்டு ஆறு ஐம்பது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் காட்டி கொடுத்துரும். வண்டி சூப்பராக நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல் டா டாட்டா ஃபோர் not seven, சாதா இன்ஜின். இந்த வண்டி ஆசிட்டு சாவியில் ஆஃப் பண்ணிட்டு ஆசிட் தூக்குனாலே ஆஃப் ஆகும். வண்டி சாவியே சாவியே தேவையில்லை. வண்டி எப்படி ஓடும் வண்டி சாவி, அதாவது சாதா இன்ஜின், பழைய சாதா இன்ஜின். ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல், எஃப்சிலாம் காட்டி கொடுத்துருவோம். இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். சிங்கிள் வீலு, தொட்டி வந்து எட்டு அடி தொட்டி எல்லாம் ஆல்ட்ரு பண்ணியிருக்கு. வண்டி தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல் வண்டிக்கு இருபத்தஞ்சி வயசு ஆகுது. வண்டிக்கு வண்டி இருபத்தஞ்சி வயசு ஆகுது. கல்யாணம் முடிக்கணும் வண்டிக்கு. என்ன வண்டி கல்யாணம் முடிக்கணும். இருபத்தஞ்சி வயசு ஆகிட்டலாம். அதான் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல் டாட்டா ஃபோர் not seven, ஒரு ரேட்டு ரெண்டு முப்பது. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி எஃப்சிலாம் காட்டி கட் பண்ணி கொடுத்துருவோம். டாட்டா ஃபோர் not seven pickup, ஒரே ஓனர், பதிமூணு மாடலு. ஃபோர் not seven pickup தான் இது, ஃபோர் not seven கிடையாது. அதனால ரேட்டு குறையாக சொல்லுவோம். வண்டியை பாருங்கள், ஒரே ஓனர் வண்டி தான். தொட்டில் புது தொட்டி போட்டிருக்கு. தொட்டிக்கு அறுபதாயிரம் வந்துருக்கு. தொட்டி புது தொட்டி, அப்படியே நங்குரமாக இருக்கும் தொட்டி. ரெண்டாயிரத்தி பதிமூணு model, single owner, first owner, ஒரே ஓனர். தொட்டி எப்படி இருக்கு? ம் பதிமூணு மாடல், ஒரே owner, four not seven pickup. தொட்டி ஆல்ட்ரு பண்ணியாச்சு. பத்து அடி தொட்டி, எட்டு அடி தொட்டி வரும். இல்லை, தொட்டி பத்து அடி ஆல்ட்ரு பண்ணியிருக்கு. எட்டு அடி தொட்டியை பத்து அடி ஆக்கியாச்சு.
நீங்கள் ரோடு எதுவும் ஏற்றிக்கலாம். இதில் ரெண்டாயிரத்தி பதிமூணு டாட்டா போனால்சன் பிக்கப்பு, ரேட்டு நாலு ஐம்பது, ஃபைனான்ஸு நாலு ஐம்பது போட்டு கொடுக்கலாம். அந்த வண்டிக்கு நாலு ரூபா போட்டு கொடுக்கலாம். நேரில் வரும் குறைச்சி கொடுப்போம். இது பார்த்தா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ரெண்டே ஓனர் தான், இருபது மாடல். வண்டியை பாருங்கள், ஐம்பத்தேழு நம்பர். வண்டி எல்லாமே தெளிவாக இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு புது டயரு, பேக்கு ரெண்டு அரை கண்டிஷன், தொட்டி புது தொட்டி, தொட்டியெல்லாம் வேலை பார்த்தாச்சு. ஒன் நம்பர் ஏர் நம்பர் முப்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு மூணு ரெண்டு எட்டு ஏழு. பாருங்க பாருங்க, டாடா ஏஸ் இருபது model gold, Tata Ace gold, ரெண்டு ஓனர். சீட்டு எவ்வளோ அப்படி மேட்சாக இருக்கா? கம்ப்ளைண்ட் போட கம்ப்ளைண்ட் போடலாம் விட்ருக்கு. இருபது மாடல் டாடா ஏஸ் கோல்டு, ரேட்டு நாலு ஐம்பது, நேரில் தான் கண்டிப்பாக கொஞ்சம் இருக்கும். இந்த வண்டி ஃபைனான்ஸ் ஒரு நாலு லட்சம் போட்டு கொடுக்கலாம். அதான் டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல், ஒரே ஓனர். வண்டி சூப்பராக இருக்கும். வண்டியை பாருங்கள், வண்டியில் எந்த வேலையுமே இருக்காது. கம்ப்ளீட்டாக வேலை பார்த்து பெயிண்ட் அடித்து ஜம்முன்னு நகேஜ் வண்டியை புது வண்டி மாதிரியே இருக்கும். புது வண்டி எட்டரை லட்ச ரூபா இருக்குது. இது வெறும் நாலு ரூபா சொல்லுவோம், நாலு லட்ச ரூபா கம்மியாக சொல்லுவோம். எட்டரை லட்ச ரூபா பாடி கட்டணும், இது பாடி கட்டியே இருக்குது. ஒரு வண்டி ஜம்முன்னு இருக்கும், எந்த வேலையுமே இருக்காது. பாடி கட்டி டயர் வாழைக்காய் பட்டான்னு ரன்னிங் பட்டான்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல், ஒரே ஓனர், ரேட்டு நாலு அறுபது. உள்ளே காட்டும், உள்ளே காட்டும். இன்டீரியல் எப்படி? இன்டீரியல்
கம்பெனி சீட்டா.
கம்பெனி சீட் தான், குளிக்கல, அதான் போடலை. இருபத்தொன்று மாடல், ஒரே ஓனர், ரேட்டு நாலு அறுபது. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம், நேரில் வாங்க. டாடா மெகா எக்ஸல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனர், கிலோமீட்டர் முப்பத்தி நாலாம் ஓடி இருக்கும். வண்டி தெளிவாக இருக்கும், வண்டியில் எந்த விலையுமே இருக்காது. வண்டியை பாருங்கள், லோக்கல் நம்பர், ரெண்டே ஓனர் தான். ரீப்பர் பாடி தொட்டி, டயர் எல்லாமே நல்லாயிருக்கும், எந்த வேலையுமே இருக்காது. எஃப்சி எல்லாம் கரண்ட்லாம் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் தான் இருக்குது. அந்தமாக ஆயிலை மாத்திரமா வண்டி சேர்த்து போனோமா ஓட்டமாக இருக்கணும். ஒரு லிட்டர் டீசல் பதினெட்டு கிலோமீட்டர் கிடைக்கும் வண்டி. டாட்டா மெகா எக்ஸல் பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டியை பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்மளோட எல்லா வண்டியுமே சூப்பராக இருக்கும். கம்பெனி சீட் எப்படி இருக்கா? குறைஞ்ச ஓட்டம் வண்டி, வெறும் முப்பத்தி நாலாம் ஓடி இருக்கு. நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம் வண்டியை, இல்லை தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலும், ரெண்டு ஓனர். இதோட ரேட்டு வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லுவோம். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம், நேரில் வாங்க. அசோகன் தோஸ்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், பத்தொம்பது ரூபாய், பிஎஸ் ஃபோரு, சிக்ஸ் கிடையாது, போர் வண்டி, ரெண்டே ஓனர் தான். டயர் ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர், பேக் ரெண்டு அரை கண்டிஷன் இருக்கும். வண்டியில் எந்த வேலையுமே இருக்குது, எல்லாம் சூப்பராக வேலை பார்த்தாச்சு. வண்டி சீட் கவர்லாம் ஜம்முன்னு இருக்கும். வண்டியை பாருங்கள், வண்டியில் எந்த ஒரு குறையுமே இருக்காது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், பத்தொம்போது இருபதுமா இருக்கும். ரெண்டே owner, Tenkasi number, local number. இதோட ரேட்டு ஆறு ஐம்பது சொல்கிறோம். நேரில் கண்டிப்பாக குறைச்சி நேரில் வாங்க, தென்காசி வாங்க, பாவூர்ச்சத்திரம் வாங்க. அடுத்த பக்கம் பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனர், இது பிஎஸ் ஃபோர் தான். தோஸ்து அஞ்சு போல்ட் வண்டி. வண்டியை பாருங்க, தெளிவாக இருக்கும். எல்லா வேலையும் பார்த்தாச்சு. தொட்டி கீட்டெலாம் போட்டு ஜம்முன்னு வேலை பார்த்து விட்டுருக்கு. செட்டு சோப்பு இருக்கா? சோப்பு மேலே சோப்பு, மேலே ப்ளூ கலரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு அசோக் லேலண்ட் தோஸ்து அஞ்சு போல்ட் வண்டி. வண்டி தெளிவாக இருக்கும். இது ரேட்டு ஆறு லட்ச ரூபா சொல்லுவோம். மேலே வந்து குறைச்சி கொடுப்போம். ரெண்டாயிரத்தி பத்து பதினெட்டு மாடல். இது பதினொன்று மாடல் மஹிந்திரா பிக்கப்பு, சின்ன வண்டி, சாதா இன்ஜினு. வண்டியில் எந்த வேலையுமே இருக்காது. எல்லா வேலையும் பார்த்து கொடுத்துருவோம். எஃப்சிலாம் காட்டி கொடுத்துருவோம். இது ரேட்டு மூணு லட்ச ரூபா வரும். சாதா இன்ஜின் பிக்கப்.
அடுத்து சீட்டோ ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ஒரே ஓனர் தான். பத்தொம்பது இருபது இருக்கும். பிஎஸ் ஃபோரு வண்டி தெளிவாக இருக்கும். வண்டியை பாருங்க, சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ஒரே ஓனர் தான். பத்தொம்பது இருபது இருக்கும். மஹேந்திரா ஜீட்டோ ஒரு டீசல் முப்பது கிலோமீட்டர் சுத்தமாக அடைக்கும். டீசலுக்கு முப்பது கிலோமீட்டர் சுத்தமாக அடைக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், பத்தொம்பது இருபது இருக்கும். ஒரே ஓனர். ரேட்டு மூணு லட்ச ரூபா சொல்லுவோம். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. இதே மாதிரி ஈச்சர் ரெண்டா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஒரே owner, eleven ton eleven ton air brake வந்துடும். டயர் ஆறு டயரும் புது டயர் போட்டாச்சு. வெளில எந்த வேலையுமே இருக்காது. இன்சூரன்ஸ் பதினோரு மாதம் இருக்குது. எஃப்சி காட்டி கொடுத்துருவோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், சிங்கிள் ஓனர், ஒரே owner, first owner, eleven ton. ஆறுங்கெல்லாம் ஜம்முன்னு வச்சுருப்போம். ஆறு அங்கே ஆறு அடிச்சு காட்டுவோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஈச்சர் ஒரு யாருமே என்ன ஆகும்? எல்லா வேலையும் பார்த்து எடுத்து அப்படியே ஆயிரம் மாத்திரம் ஓட்டுறோம். ஈச்சர் லெவன் டன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஒரே ஓனர். ரேட் வந்து ஆறாயிரம் குறை சொல்லுவோம். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வந்து பாருங்கள். தென்காசி வாங்க, பாவூர்ச்சத்திரம் வாங்க. டாட்டா மெகா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டே ஓனர் தான். எஃப்சியெல்லாம் காட்டி கொடுத்துருவோம். கூண்டு வண்டி, ஒரு பேக்கரி, மிட்டாய் கம்பெனி, மிச்சர் கம்பெனி தேவைப்படும் வண்டி வந்து லோ பட்ஜெட் வண்டி. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டே ஓனர் தான். டாட்டா மெகா கூண்டு வண்டி, கூண்டு ஜம்முன்னு இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டே ஓனர். எஃப்சியெல்லாம் காட்டி கடன் கொடுத்துருவோம். ரேட்டு வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரும். நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. அது ரெண்டாயிரத்தி பதினொன்று டாட்டா ஏசி, இது நாலு ஓனர், ரேட் ரெண்டு லட்ச ரூபா வரும். எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டாச்சு, எஃப்சி காட்டி கொடுத்துருவோம். இது பாருங்க, வண்டி தெளிவாக இருக்கும். பதினொன்று மாடல் டாட்டா ஏசி ஹெச்டி. அதில் பீக்கர்லாம் இருக்கா? மேலே ஒரு பீக்கர் இருக்குது. ஆ பீக்கர் இருக்குது, செட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் டாட்டா ஏசி ஹெச்டி, ரெண்டு நாலு ஓனர், ரேட்டு ரெண்டு லட்ச ரூபா வரும். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். இன்சூரன்ஸ் போட்டாச்சு, எஃப்சி காட்டி கொடுத்துருவோம். அடுத்து பார்க்க பதினொன்று மாடல் டாட்டா ஏசி ஹெச்டி தான் இதுவும். இது கோயம்புத்தூர் நம்பரு. இது ரெண்டே ஓனர் தான். டயர்லாம் காட்டணும் சூப்பராக இருக்கும். டயர் தொட்டிக்கிட்டு காட்டலாம் ஜம்முன்னு இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டே ஓனர், டாடா ஏசி ஹெச்டி. எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரெக்டாக காட்டி கொடுத்துரும். ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் வரும். நேரம் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். அடுத்து பார்க்க போகிற டாட்டா மெகா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டே ஓனர், ஒரே ஓனர் தான். வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி எல்லா வேலையும் பார்த்தாச்சு. எஃப்சி கரண்ட், இன்சூரன்ஸ் கரண்ட் எல்லாம் கரண்ட்லாம் இருக்குது. பதினேழு model Tata Mega X L power steering வந்துடும். இது தொட்டி தான் கடையில் ஓடி கட்டிடும்.
ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் டாட்டா மெகா ஆக்சல், ரெண்டு ஒரே ஓனர் தான். ரேட்டு வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறோம். நேரம் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் லோடு வண்டின்னு வரும்போது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய டவுட் என்ன அப்படின்னா, வண்டி எப்படி ந- nellai cars அப்படின்னாலே எப்படி வண்டி பார்த்து எடுக்கிறீங்க?
nellai cars வண்டி து- எடுப்போம். வண்டி பழைய வண்டி எடுத்தாலும் நீட்டாக மெக்கானிக் வேலையிலேருந்து எல்லா வேலையும் பார்த்துருவோம்.
எல்லாமே உங்ககிட்ட இருக்கறனால அதே பார்த்து கொடுத்துருங்க.
இப்போ வீல் வீல் பேரிங் போயிருக்கா, பீஸ் பேக் பண்ணுறது, ஆயில் மாற்றுறது, இன்ஜின் சவுண்ட் சுமாராக இருக்குன்னா அது என்ன எவ்வளோ வேலையும் பார்த்துருவோம்.
சூப்பர்.
கண்ணு தெரிஞ்ச அவ்வளோ பார்த்து தான் கொடுக்கணும். வர எந்த வண்டி கொடுத்து கம்ப்ளைண்ட் அவ்வளோ வரைக்கும் வீல் வண்டி கொடுத்துருக்கோம், யாரும் கம்ப்ளைண்ட் சொல்லலை இது வரைக்கும் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து கம்ப்ளைண்ட்டு, இப்போ ரெண்டு மூணு வருஷம் கம்ப்ளைண்ட்டே இல்லை.
நம்ம அதை ரெக்கவர் பண்ணி கொடுத்துறோம்.
நாங்கள் நாங்களும் அனுபவப்பட்டு இந்த வேலையில் அனுபவப்பட்டு வேலை பார்த்துட்டோம். அதான் வண்டி நல்லா இருக்க மாட்டேன், நம்பி எடுத்து போகலாம். நீங்கள் யாராலும் வாங்க.
ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு லோடு வண்டி தேவைப்படக்கூடிய நண்பர்களுக்கும் மஸ்டா ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு லோடு வண்டி தேவைன்னா தாராளமாக அதை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். அடுத்த நெல்லை கார்ஸோட அப்டேட் எப்போ எதிர்பார்க்கலாம்?
இன்னும் பத்து நாளில் கண்டிப்பாக
பத்தே நாள்ல அடுத்த அப்டேட் பார்க்கலாம். இன்னும் வேற எல்லாமே ஒர்க் நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு சில வண்டிகள் எல்லாம் காமிச்சு
வண்டி புது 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 வண்டியாக வந்துடும். ஒரு பத்து வண்டி வேலை நடந்துக்கிட்டு உள்ளே வந்துடனே.
அது எல்லாமே உள்ள வந்துடும். ஸோ மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.
வணக்கம்.